கோவில் நிலங்களில் வசிப்பவர்களின் கோரிக்கைகளை சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே நிறைவேற்ற வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய குழு உறுப்பினர் தா.பாண்டியன் வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாடு கோவில் மனையில் குடியிருப்போர் சங்க செயற்குழு கூட்டம் திருச்சியில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தா.பாண்டியன், கோவில் மனையில் குடியிருப்போர், கோவில்களை சுற்றி குடியிருப்போர் ஆகியோர்களிடம் வாடகை உயர்த்துவது, முன் அறிவிப்பின்றி வீடுகளை இடிக்க போன்ற செயல்களில் அரசு அச்சுறுத்தி வருவதாக குற்றம் சாட்டினார்.
கடந்த 5 வருடங்களாக இவைகளை எதிர்த்து நீதிமன்றங்களிலே போயும் பலர் தனித்தனியாக வாதாடினார்கள். பிறகு நாங்கள் கூட்டமாக மாநாடு பேரணி நடத்தியும் அரசாங்கத்திடம் முறையிட்டோம். நடந்து கொண்டிருக்கிற சட்டமன்ற கூட்டத்திலேயே குறைந்தபட்சம் அவர்களது கோரிக்கையை பரிசீலிக்க ஒரு குழுவை நியமிக்கிறோம். அவர்கள் நியாயமான இவர்களது வாதங்களையும் கேட்டு நியாயமானது எது, தவறான சட்டம் என்பதை தீர்மானிப்பார்கள். அதுவரையில் யாருக்கும் இந்த எச்சரிக்கை நோட்டீஸ் தர மாட்டோம், யாரையும் காலி செய்ய சொல்ல மாட்டோம், யாருடைய வீடு கட்டிய வீட்டையும் இடிக்க மாட்டோம் என்ற வாக்குறுதியை கொடுத்து விட்டால் அந்த குழுவிடம் நாங்கள் வாதாட தயார். அந்த குழு அவர்களே நியமிக்கிற முதலமைச்சர் யாரை நியமிக்கிறாரோ அவர்கள் முன்னாலே சொல்லுகிறோம். நல்ல தீர்ப்பு வரும் வரை பொறுத்திருக்கும் தயாராக இருக்கிறோம்.